அடுத்து நம்ம ஒரு மொழியியலை கொஞ்சம் பார்க்கலாம். மொழியியல் ஃபிலாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் லிங்குஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியர் வந்து எழுத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார் இல்லையா? அந்த எழுத்தை தான் வந்து இப்போது மொழியியலார் என்ன பண்ணுறாங்க, அதை தான் நம்ம வந்து ஒலியன், ஃபோனாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்து அப்படிங்கிறது தான் ஒலியன் அப்படின்னு பேர். அதை தான் நம்ம தொல்காப்பியர் இலக்கணத்தில் எழுத்து அப்படின்னு சொல்கிறாரு. ஒலியன் அப்படின்னா என்ன அப்படின்னா, மொழிக்கு அடிப்படையான மிக சிறிய ஒரு ஒலிக்கூறு, அடிப்படையான ஒலி கூறு தான், ஒலி அணு தான் ஒலியன் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஒவ்வொரு எழுத்தும் அந்த ஒலி அளவில் மாறி தான் பொருள் மாறுபடுது. ஒரு உதாரணமாக ஒன்று நம்ம பார்ப்போம். படம் என்ற ஒரு வார்த்தை இருக்குது, மடம் என்கிற வார்த்தை இருக்குது. இந்த பாவில் இப்பு, ஆ, இட்டு, ஆ, இம்மு, இதான் படம். மடத்தில் எம்மு கூட்டல் ஆ, இட்டு கூட்டல் ஆ கூட்டல் எம். இப்போது இந்த படம் என்கிற அந்த வார்த்தைக்கும் அது ஃபிகர் என்ற ஒரு நேச்சர் ஃபிகர் என்று சொல்லக்கூடிய ஒரு படம், ஒரு ஓவியம் என்ற ஒரு பொருளை தருகிறது. மடம் அப்படின்னா அறியாமை என்ற ஒரு பொருளை தருகிறது. இதில் உள்ள இரண்டு வார்த்தைகளில் ஒரே ஒரு ஒலி தான் மாறுபடுது. படம்ங்கிறதுல இப்பவும் மடம் என்பது இம்மு தான், பாக்கி அனைத்தும் ஒன்றாகவே இருக்கிறது. அப்போது இந்த வார்த்தைகளுக்கு இப்பு என்கிற ஒரு ஒலி வேற ஒரு பொருளையும் இம்மு என்கிற ஒரு சிறிய ஒலி வேறொரு பொருளையும் தருவதனால இதுதான் அடிப்படை அலகு. இந்த அடிப்படையான இந்த சிறிய கூறுக்கு தான் ஒலியன், ஃபோனாலஜி அப்படின்னு பேர். அந்த படம் என்பதற்கு வேறு பொருள் வருதுன்னா இப்பு மட்டும்தான், மடம் என்பதற்கு வேறு பொருள் வருதுன்னா அந்த இம்மு மட்டும்தான். பாக்கி எல்லாமே ஒரே ஒலிகளை கொண்டது. அப்போ இந்த படம் என்ற அந்த வார்த்தைக்கும் மடம் என்ற அந்த வார்த்தைக்கும் வேறுபடக்கூடிய ஒரு சிறிய அலகு என்னென்னா, ஒன்று பகரமை இப்பு, இன்னொன்று மகரமை இம்மு. அப்போ அதுதான் அடிப்படையான அலகு. அதுக்கு தான் ஒலியன், ஃபோனாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மொழியினுடைய அடிப்படையான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஒலியியலை பார்த்திங்கன்னா நிறைய சான்றுகளை நம்ம மாற்றொலிகளாகவும் நமக்கு கிடைக்கும். இதுக்கடுத்து ஒலியனுக்கு அடுத்து ரொம்ப அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா உருபன், மார்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு அடுக்கடுக்காக வைக்கப்பெற்ற ஒரு கட்டப்படுகிற செங்கற்கள் சுவராக மாறுது இல்லையா, அதை போல் சிறிய சிறிய ஒலியன்கள்லாம் சேர்ந்து உருபனாக மாறும். சிறு சிறு ஒலிகள் எல்லாம் மாறி அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியாக அது மாறிடும். அந்த குறிப்பிட்ட பகுதியாக மாறுவதற்கு தான் உருபன்னு பேர். பல சிறிய சிறிய அளவுகள் ஒன்று சேர்ந்து ஒரு பகுதியாக மாறி அது ஒரு புதிய ஒரு பொருளை நமக்கு கொடுக்கும். அதுக்கு தான் மார்பிம் அல்லது உருபன் அப்படின்னு பேர். இதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இதுதான் நம்ம பகுபத உறுப்பினர்கள் கூட பார்ப்போம். இப்போது செய்கிறான் என்கிற ஒரு வார்த்தை இருக்குது. செய்கிறான் என்கிற வார்த்தை இருக்கிறது. இதில் நல்லா பாருங்கள், செய் என்பது ஒரு பகுதி, கிரு என்பது ஒரு பகுதி, ஆண் என்பது ஒரு பகுதி. அப்போ செய் என்பது பல ஒலியன்கள் செய்த ஒரு கட்டமைப்பு, கிரு என்பது பல ஒலியன்கள் சேர்ந்த ஒரு கட்டமைப்பு, ஆண் என்பது பல ஒலியன்கள் சேர்ந்த ஒரு கட்டமைப்பு. அதாவது சிறிய சிறிய அளவுகளை கொண்ட ஒரு கட்டமைப்பு, அதுதான் வார்த்தை. அப்போ இந்த செய்கிறான் என்ற அந்த வார்த்தை மூன்று உருபன்களை கொண்டது. செய் என்கிற ஒரு உருபன், கிரு என்கிற ஒரு உருபன், ஆண் என்ற ஒரு உருபன். உருபன்னா என்ன? பல ஒலியன்கள் செய்த பல ஒலியன்கள் கொண்ட ஒரு சிறு சிறு கட்டமைப்பு. இப்போ ஆ என் அப்படிங்கிறதுல ஆ என்ற ஒரு ஒலியும் என் என்ற ஒலியும் இருக்குது. கிரு என்கிற அந்த வார்த்தையில் இக்கு என்கிற ஒரு ஒலி, கி என்கிற ஒரு ஒலி, இர் என்கிற ஒரு ஒலி, ஊ என்பது ஒரு ஒலி. அவையெல்லாம் ஒலியன். அப்போ கிரு என்பதில் 4 ஒலியன்கள் கொண்டது. ஆண் என்பது 2 ஒலியன் கொண்டது. செய் என்பது இச்சி, ஏ, இ 3 ஒலியன்கள் கொண்டது. அப்போ 3 ஒலியன்கள் கொண்ட செய் என்பது ஒரு உருபன். 4 ஒலியன் கொண்ட கிரு என்பது ஒரு உருபன். 2 ஒலியன் கொண்ட ஆண் என்பது ஒரு உருபன். அப்போ செய்கிறான் என்பது 3 உருபன்கள் கொண்ட ஒரு வார்த்தை என்று மொழியில பிரிக்கிறாங்க. மற்றெல்லாம் அப்புறம் பார்ப்போம். நன்றி.